நம்முடைய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லுகின்ற தரவுகள் வந்து உண்மைக்கு புறம்பான தரவுகள். அதைத்தான் ஒரு சுருக்கமாக, ஏன்னா பொய்ன்னு சொன்னால் அது அன்பார்லமெண்ட்ரின்னு சொல்லுவாங்க. அவர் இப்போ உதாரணமாக சொன்னார், மெட்ரோவுக்கு வந்து நாங்கள் எவ்வளோ பணம் கொடுத்துருக்கோம் தெரியுமா? மெட்ரோ வந்து ஒன்றிய அரசினுடைய பணத்தில் தான் அது வந்து அந்த திட்டம் நிறைவேற்றப்படுகிறது என்பதை போல் அவர் பேசினார். ஆனால் இன்னைக்கு நம்முடைய நிதியமைச்சர் வந்து இன்னைக்கு ஆதாரங்களோடு சுட்டி காட்டியிருக்கிறார். நம்முடைய மெட்ரோ 2, இந்த ஃபேஸ் 2, இதற்கு வந்து ஒன்றிய அரசு இதுவரை எவ்வளவு கொடுத்துள்ளது, இதை போல மற்ற மாநிலங்களுக்கு எவ்வளவு கொடுத்திருக்கிறது, ஏன் வந்து கொடுக்கவில்லை அப்படிங்கிறத வந்து அவர் சுட்டி காட்டி வந்து பேசியிருக்கிறார். இந்த டெவல்யூஷன் ஆஃப் டேக்ஸும் கிராண்ட் இன் ஐடும் இது ரெண்டும் வந்து ஒன்றிய அரசு சட்ட ரீதியாக அரசியல் சாசன சட்டப்படி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் கொடுக்க வேண்டிய கடமை. அது ஏன் கொடுக்குறாங்கன்னா அது நம்முடைய பணம். அதை வந்து அவங்க வந்து வேற எங்க இருந்து வசூல் பண்ணலை. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த கணக்கில் வராத வரி வருமானம் ஒன்றிய அரசிடம் எவ்வளவு இருக்கிறது, ஒன்றிய அரசு கையில வந்த மொத்த பணம் எவ்வளவு? இப்போ இன்னும் 2-3 ஐட்டங்கள் இருக்கு. அதாவது நமக்கு வந்து எங்கெல்லாம் ஓரவஞ்சனை செய்யப்படுகிறது என்பதை பற்றி சொல்வதற்காக நான் ஒரு சொல்றேன் கேளுங்க. இப்போ பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கு. பொதுத்துறை நிறுவனங்கள்கிட்ட வந்து சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ் இருக்கு, கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபண்ட்ஸ். அது வந்து 1 கோடி 2 கோடி இல்லை. இன்னைக்கு வந்து இந்தியாவில் இருக்கிற தேசிய உடைமைப்பாக்கப்பட்ட வங்கிகள், ஆயில் நிறுவனங்கள், இன்னும் வந்து வெளிநாட்டுக்கு இந்த ONGC போன்ற metal trading corporation, state trading corporation, இதை போல வருடத்திற்கு வந்து பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை கோல் இந்தியா லிமிடெட், இதைகள்லாம் வந்து இந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸை வந்து எங்கே கொண்டு செலவழிக்கிறார்கள்ங்கிற கணக்கை வந்து நமக்கு வந்து ஒன்றிய அரசு சொல்லுமா? இப்போ நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் இருக்கு, NLC, என்எல்சினுடைய சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? இதை கொண்டு போய் ராஜஸ்தானிலே கொண்டு போய் செலவழிக்கிறாரு. நான் வந்து பார்லமெண்ட்ல இருக்கும்போது நானே பேசியிருக்கிறேன். இதை போன்ற தகவல்கள் நிறைய நடக்கிறது. இது போக திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஃபண்ட்ஸ் இருக்கு. அதான் வந்து இப்போ நான் சொன்ன உதாரணமா ஸ்போர்ட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஸ்போர்ட்ஸுக்கு வந்து ஒன்றிய அரசு வந்து பட்ஜெட்ல வந்து ஒரு 2500 கோடி ஒதுக்குது. இந்த 2500 கோடி ஒதுக்குன உடனே முதல்ல என்ன செய்யறாங்கன்னா 700 கோடியை தூக்கி குஜராத்தில் கூட்டுறாங்க, 500 கோடியை தூக்கி யூபியில கொடுக்குறாங்க, 1300 கோடி ஆச்சா? இன்னொரு 1200 கோடி கையில் இருக்கிறது தான் எல்லா மாநிலங்களுக்கும். இதுல தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கிடைச்சதுன்னா 35 கோடி கிடைச்சது. இதை போல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றாக நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அதாவது அவர்கள் போடுகிற திட்டங்களுக்கு வந்து அவங்க எப்படி கைட்லைன்ஸ் போடுவாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு வந்து ஹையர் எஜுகேஷன் வச்சுக்கோங்க. ஹையர் எஜுகேஷனுக்கு இன்றைக்கு மத்திய அரசினுடைய இலக்கு என்ன, ஒன்றிய அரசுடைய இலக்கு என்ன என்று சொன்னால் 2035 அப்போ வந்து அவங்க வந்து 35% வந்து பள்ளிகளிலிருந்து வெளியே வருகிற மாணவர்கள் உயர்கல்விக்கு போகணும்.
அதற்கான லக்கை நோக்கி அவர்கள் பணத்தை ஒதுக்குகிறார்கள். ஆனால் தமிழ்நாடு ஏற்கனவே நம்ம கிராஸ்டு 50%. அப்பொழுது என்னவென்றால் அந்த திட்டத்தினுடைய ஒதுக்கீடு வந்து நமக்கு வந்து வராது. இவ்வளவு பெரிய ஒரு தேசிய பேரிடர் என்று, அதாவது சிவியர் டிசாஸ்டர், அதை வந்து இல்லைன்னு சொல்லுவாங்களா? ஏன்னா இந்த 95 சென்டிமீட்டர் மழையை வந்து ஒன்றிய அரசினுடைய எர்த் சயின்ஸ் மினிஸ்ட்ரி வந்து இது இதுவரை நடக்காத ஒரு பினாமினன் என்று சொல்லி இதை பற்றி ஆராய்ச்சி ஆரம்பித்திருக்கிறது. அப்போ இந்திய அரசினுடைய நிர்வாகத்தையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு கொடுமையான பேரிடர். இந்த பேரிடர்ல ஒரு வந்து எத்தனையோ ஆயிரம் மக்கள் இன்னைக்கு வீடு இழந்து இன்னும் வந்து வெள்ளம் வந்து பல இடங்களிலே வடியவில்லை. ஒன்றிய அரசினுடைய பாராமுகம், நம்முடைய அமைச்சர்கள், அதிகாரிகள், நம்முடைய முழு அரசு நிர்வாக இயந்திரம் இன்றைக்கு வந்து ஒவ்வொரு ஊரிலேயும் போய் நாளும் பொழுதும் தூங்காமல் 24 மணி நேரமும் வேலை செய்தால் கூட முடியாத ஒரு கட்டம். இப்போ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும், வீடு இழந்தவர்களுக்கு வீடு கொடுக்க வேண்டும், வயல்களிலே வெள்ளம் பாய்ந்து மணல் மேடானவர்களுக்கு அந்த வயல்களை சீர்திருத்தி கொடுக்க வேண்டும், பள்ளிக்கூடத்து குழந்தைகளுக்கு புத்தகங்கள் வழங்க வேண்டும். இதை போல வந்து ஓராயிரம் பணிகள் இன்றைக்கு வந்து மாநில அரசுக்கு இருக்கிறது. பிரதமர் வந்தார், உள்துறை அமைச்சர் வந்தார், இராணுவ அமைச்சர் வந்தார், அதற்கு பிறகு நிதியமைச்சர் வந்தார். எல்லாரும் வந்து வாய் நிறைய பேசினார்களே ஒழிய ஒவ்வொருத்தரும் வந்து பேசுகிற வார்த்தைகளை கேட்டால் நமக்கே வந்து ஆச்சரியமாக இருக்கிறது, இவ்வளவு பேச முடியுமா? ஆனா 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. நமக்கு கொடுக்க வேண்டிய வருடா வருடம் கொடுக்க வேண்டிய நிதியை தவிர அவர்களிடமிருந்து ஒரு 10 பைசா அதிகமாக வருவதற்கு வழி இல்லை. நான் கேட்கிறேன், இதை போல ஒரு காலகட்டத்தில் இந்த ஒன்றிய அரசு நமக்கு பயன்படவில்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைப்பார்கள்? இந்த ஒன்றிய அரசுக்கு வந்து நம்ம வந்து வருடக்கணக்கில் லட்சக்கணக்கில் வரி கட்டுகிறோம். இந்தியாவிலே மிக அதிகமாக வரி கட்டுகிற மாநிலங்களிலே தமிழ்நாடு உண்டு. இன்னைக்கு வந்து மகாராஷ்டிராவுக்கு அடுத்தாற் போல எல்லா விதமான வரிகளும், ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், இன்கம் டாக்ஸாக இருக்கட்டும், கஸ்டம்ஸாக இருக்கட்டும், இன்னும் மத்திய அரசுக்கு ஒன்றிய அரசுக்கு சேர வேண்டிய பல்வேறு வரிகளிலே முதல் 3 மாநிலங்கள்னா நிச்சயமாக தமிழ்நாடு முதலாவதாக இருக்கும், ரெண்டாவதாக இருக்கும், இந்த மூன்றாவதாக இருக்கும். அப்படி இருக்கிற ஒரு மாநிலத்தை இவர்கள் இப்படி நடத்த வேண்டிய அவசியம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.